சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
பாசமுள்ள பரலோக தகப்பனாகிய தேவாதி தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து உங்களை அன்போடு கூட இயேசு கிறிஸ்து நாமத்திலே வாழ்த்துகிறேன். நீங்கள் அவருடைய பாசத்தின் அனுபவத்தை எந்த அளவுக்கு அனுபவித்து வளர ஆரம்பிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இந்த பூமிக்குரிய வாழ்க்கையினுடைய வெறுமைகளும் விரக்திகளும் தீமைக்கு ஏதுவான காரியங்களும் மாம்சிகத்துக்குரிய காரியங்களும் சத்துருடைய வஞ்சகத்துக்குரிய காரியங்களும் முறியடிக்கப்படுவதற்கான பலன் உங்களுக்குள்ளே வந்து விடுதலையின் வெளிச்சத்திலே நீங்கள் வளர்வதை பார்க்க முடியும் என்று சொல்லி உங்களை உற்சாகப்படுத்தி, இப்பொழுதும் மனம் திரும்புதல் என்பது சுவிசேஷத்தினுடைய முதல் வார்த்தையாக இருப்பதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. காரணத்தோடு தான் சுவிசேஷத்தினுடைய முதல் வார்த்தையாக தேவன் மனம் திரும்புதலை வைத்திருக்கிறார் என்று சொல்கிறேன். நாம் சாயலை பிரதிபலிக்கிறவர்களாக இருக்கும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த சாயலை பிரதிபலிக்கிற நம்முடைய சாதாரண முறை என்று சொல்கிற நம்முடைய முறையிலிருந்து சிருஷ்டிப்பின் தேவனுடைய சாயலுக்கு நாம் மாறுவதற்கான ஒரு அழைப்பு தான் இந்த மனம் திரும்புவதற்குரிய அழைப்பு என்று சொல்லி புரிந்து கொள்ளுங்கள். சாதாரண வாழ்க்கை, எல்லாரையும் போலுகிற வாழ்க்கை, பொதுவான வாழ்க்கை, இந்த உலகத்தில் வாழ்கிறவர்களை பார்த்து பார்த்து கற்றுக்கொண்ட வாழ்க்கை, அந்த சாதாரண வாழ்க்கை முறையிலிருந்து இப்பொழுது சிருஷ்டிப்பின் தேவனுடைய சாயலை நீங்களும் நானும் இந்த பூமியில வாழும் பொழுது அந்த சாயலுக்கு ஒப்பாக மாறுவதற்கான ஒரு அழைப்பு மனம் திரும்புவதற்கான அழைப்பு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இப்போ மனம் திரும்புவதற்கான அழைப்பு என்பது தேவன் மறுபடியும் முக்கியத்துவத்தை பெறுகிற சிருஷ்டிப்பின் அமைப்புக்கு நம்மை திரும்ப வேண்டும் என்று கொடுக்கிற ஒரு அழைப்பாக இருக்கிறது. சிருஷ்டிப்பின் அமைப்பு முறை என்பதை மறந்து விடாதீங்க. முத முதல்ல மனுஷனை படைக்கிற பொழுது மனுஷனை எப்படிப்பட்டவனை படைத்தார்? தம்முடைய சாயலாக தம்முடைய ரூபத்தின்படியே படைத்தார். அந்த சாயலை பிரதிபலிக்கிற ஒரு தன்மைக்குரிய கிருபைகளையும் எல்லா த தன்மைகளையும் உள்ளே வைத்து மனிதனை படைத்தார். இப்போ மனிதன் அதை இழந்து போயிட்டான். இப்போ திரும்ப மனிதனுக்கென்று வைக்கப்பட்டிருக்க அந்த சிருஷ்டிப்பின் ஒழுங்குமுறை, தேவனை ஆராதிப்பது, ஒரே தேவன், மெய்யான தேவனுக்கு அவரோடு கூட நெருங்கின உறவிலே வாழ்வது, அவரோடு கூட உறவாடுவது, அவருடைய சமூகத்தை, அவருடைய சந் சமூகத்தின் சந்தோஷத்தை ருசிப்பது, அவருடைய பிரசன்ன, இதெல்லாம் சிருஷ்டிப்பின் ஒழுங்குமுறை. அப்போ தேவனுக்கு முதலிடம், குடும்பம் என்ற உறவுக்கு என்ற இரண்டாவது முறம் இடம், மூன்றாவதாக தேவன் கொடுத்திருக்கிற பராமரிப்பின் பொறுப்பாகிய ஊழியங்களுக்கு மூன்றாவது இடம். இப்படி வருகிற இந்த வரிசை முறைகள் சிருஷ்டிப்பின் அமைப்பு முறை. இந்த சிருஷ்டிப்பின் அமைப்பு முறைக்கு நாம் மீண்டும் திரும்ப வேண்டும். இதுதான் மனம் திரும்பக்கூடிய அழைப்பு. அப்போ தேவனுடைய சாயல், சிருஷ்டிப்பின் அமைப்பு முறை, இந்த ரெண்டு வார்த்தையும் மறந்துடாதீங்க. நம்முடைய சாதாரண சாயலை விட்டு சிருஷ்டிப்பின் தேவனுடைய சாயலுக்கு, சிருஷ்டிப்பின் அமைப்பு முறையாக முதலாவது தேவனுடைய உறவு, ரெண்டாவது குடும்பம் என்ற உறவு, மூன்றாவது ஊழியம், நான்காவது எங்கெல்லாம் கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற அடுத்த பொறுப்பான காரியங்கள் என்று சொல்லி இந்த வரிசை கிரமத்தில் எதெல்லாம் மாறி கிடக்குதோ அதெல்லாம் மீண்டும் சரிப்படுத்தி சிருஷ்டிப்பின் ஒழுங்குமுறைக்கு கொண்டு வரப்படுதல், அந்த வரிசை முறைக்கு வருதல், இதெல்லாம் இந்த மனம் திரும்புதல் மூலமாய் கொடுக்கப்படுற அழைப்பின் முக்கியத்துவமான காரியம் இருக்கிறது என்பதை சொல்லுகிறேன். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மனம் திரும்புதலுக்குள்ள காரியத்தை நான் மனம் திரும்பிட்டேன்னு சொல்கிற ஒரு வார்த்தையில் நான்லாம் மனம் திரும்பிட்டேன் எனக்கெல்லாம் தேவையில்லை நினைக்காதீங்க. இன்னும் எவ்வளோ காரியங்கள் நம்முடைய சாயல் சிருஷ்டிப்பின் தேவனுடைய சாயலை பிரதிபலிக்க வேண்டிய ஒரு தேவையில நாம் இருக்கிறோம். அதுக்கு தானே சத்தியம். நம்முடைய காரியத்தில் சிலர் வந்து குடும்பத்தை கண்டுகொள்ளவே மாட்டாங்க, தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவே மாட்டாங்க. எதுக்கு முதல்ல முக்கியத்துவம், எதற்கு அடுத்த முக்கியத்துவம், எதற்கு மூன்றாவது முக்கியத்துவம் என்ற வரிசைகள்லாம் மறந்து எப்படி எப்படியோ குளறுபடியாக வாழ்கிற காரியங்கள் பல நபருடைய வாழ்க்கையில காயங்கள், வேதனை இருக்குது. இதெல்லாம் மாற்றப்படுவதற்கு இந்த மனம் திரும்புதலுடைய காரியத்தை கர்த்தர் முதலாவது வார்த்தையாக வைத்திருக்கிறார் என்று சொல்லி உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். இந்த வெளிச்சத்தை புரிந்து கொள்வீர்களாக. அற்புதமான காரியங்களையும் அன்பு நிறைந்த எங்கள் தேவாதி தேவனுடைய உள்ளத்திலிருந்து இருக்கிற பாசத்தை எங்களுக்கு எப்பொழுதும் ஊற்றி கொண்டிருக்கிற எங்கள் அன்பு தகப்பன் இயேசு ராஜா, உங்கள் பிரசன்னத்திலிருந்து நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை எப்படியாக தேவனுடைய சிருஷ்டிப்பின் தேவனுடைய அந்த சாயலுக்கு ஒப்பாக, சிருஷ்டிப்பின் ஒழுங்குமுறைக்கு ஒப்பாக நாங்கள் மீண்டும் மாற வேண்டும் என்பதற்கான ஒரு அழைப்பு தான் மனம் திரும்புதல் என்பதையும், அதுதான் மறுரூபமாகுதலின் செயல்பாடு என்பதை எங்களுக்கு புரிய வைக்கிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். இந்த பிள்ளைகளை இதில் எழும்பி பலப்பட கர்த்தர் உதவி செய்வீராக. உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.